அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி விடைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயல் இரண்டு பனைமரச் சிறப்பு பற்றியான அந்த இரண்டாவது இயலுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஒவ்வொரு பொருளோட படத்தை கொடுத்து அதை வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே இணைச்சிடலாம். அடுத்து வந்து நான் யார் ஒரு விடுகதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதை குறிக்கிறது? பதநீரா, பனை வேரா, பனம்பழமா, பனை ஓலையான்னு எழுதணும். அடுத்து வந்து தென்னையிலிருந்து கிடைக்கும் பொருள், பனையிலிருந்து கிடைக்கும் பொருள், அப்புறம் அதிலிருந்து செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பற்றி எழுதணும். நம்ம தெரியும் தென்னை ஓலை, துடைப்பம்னு நிறையா இருக்குது. இங்கே பனை ஓலை, நுங்கு வண்டி இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து இந்த பத்தியை படிச்சுட்டு இந்த பத்தியிலிருந்து கீழ் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான பதிலை எழுதணும். சரிங்களா? எங்கேருந்து வந்தாங்கன்னா பள்ளிக்கூடத்து வீட்டுக்கு வந்தாங்க. அந்த சாலையோரம் கிடந்த பொருள் வந்து பனம்பழம். அடுத்து வந்து எந்த பகுதி நிலத்தடி நீரை தக்க வைக்கணும்னா வேர் பகுதி. அடுத்து வந்து அந்த படத்தில் மூன்றாவது படம் தான் சரியான படம். அடுத்தாக பாலை பீலி அப்படின்றத வரும். பாவல ஆரம்பிக்கும் எழுத்துக்கள் வார்த்தைகள். அடுத்து வந்து வேர், தூர் பகுதி, நடுமரம், பத்தை, மட்டை. இங்கே தான் கமா வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? காற்புள்ளி நிறையா இருக்கும் வரி. அடுத்து உங்களுக்கு தெரிந்த பனை பொருட்களின் பெயர்கள் நீங்கள் இன்னும் நிறையா கூட எழுதலாம். அடுத்து வந்து அவ பயன்கள், பனை ஓலையின் பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். அடுத்தது ஒரு விளையாட்டு மாதிரி. சரிங்களா? முடியும் எழுத்தில் தொடங்கும் வார்த்தை, எந்த எழுத்தில் முடியுதோ அந்த எழுத்து தொடங்குற மாதிரி வார்த்தைகள் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம அது போல் எழுத வேண்டும். மாணவர்களே ஈஸியாக எழுதிக்கொள்வார்கள். அடுத்து வந்து இப்போது வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. நம்ம அதுவும் அப்படி தான் மாணவர்கள் எழுத சொல்லலாம். அது தவறுந்தால் வந்து நம்ம திருத்தி சரி செய்து கொள்ளலாம். அடுத்தா பார்த்தோம்னா ஒரு வார்த்தை, ஒவ்வொரு லைன்லேயும் ஒவ்வொரு வார்த்தை விடுபட்டுருக்குது. அது முடிந்த சொல்லிருந்து விடுபட்டுருக்குது. அதற்குண்டான கீவேர்டு மேலே கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த கீவேர்ட்லேருந்து நம்ம ஒவ்வொரு வார்த்தையை எடுத்து எழுதணும்னா நம்ம அது வந்து சரியான பதிலாக இருக்கும். சரிங்களா? அடுத்தாக அதே தான் மறுபடியும் தப்பிய நன்றி சொல்லிய அணைப்பில் இருந்த அப்படின்னு சொல்லி மேலே கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிறதை எடுத்து நம்ம இங்கே எழுதினாவே போதுமானது. அதற்கடுத்தாக படிக்கணும். எவ்வளோ நேரத்தில் படித்தோம்னு கண்டுபிடிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நான்கு தடவை படிக்கணும். அடுத்தும் அதே மாதிரி தான் இதை படிக்கணும். நான்கு தடவை படித்து ஒவ்வொரு முறையும் எவ்வளோ விரைவாக நம்ம வாசிச்சோம்னு எழுதணும். அடுத்து மாணவர்களுக்கு பிடித்த வார்த்தைகள் எழுத சொல்லணும். நண்பர்களுக்கு பிடித்த வார்த்தைகள் எத்தனை வார்த்தைகள், எத்தனை நண்பர்கள் இருக்கிறாரோ அத்தனை வார்த்தைகள் எழுத சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படிப்பேன் மகிழ்வேன், அரசர், ஆதிரன், உழவர், நீச்சல் பற்றி ஒரு சிறிய பாரா கொடுத்துருக்காங்க. அதை படித்து அடுத்த ஒரு பாடல், அதை படித்த மாணவர்கள் வாசித்து பழக வேண்டும். அடுத்தாக குறில் நெடில் வித்தியாசத்துக்காக நொச்சி, நோய், அடுத்து வந்து பொங்கல், போகி அப்படின்னு குறில் நெடில் எழுத்துக்களை மட்டும் போட்டால் போதும். அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. அடுத்து அதே மாதிரி அந்த குறில் நெடில் கெட்டு, கேட்டு, அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளும் குறிலும் நெடிலும் கொடுத்துருக்காங்க. அந்த குறிலும் நெடிலும் வர்றதை நம்ம வித்தியாசப்படுத்தி வாசிக்கணும். நன்றி, வணக்கம்.